சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி முழுமையாக பறிபோக உள்ளது. மீண்டும் எடப்பாடி தொகுதியில் பழனிசாமி போட்டியிட்டால் அப்பகுதி மக்களை எடப்பாடியை தோற்கடிப்பார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்தது போல் சட்டசபை தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை களத்தில் இறக்கினால் முதலாவது தோல்வியே எடப்பாடியாகத்தான் இருக்கும். அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றியை மறைந்த முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் தேடி தந்தார்கள். ஆனால் அவர்களது சாதனையை கடந்த எட்டு ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார் என்றும், அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணத்திற்காகவும் பதவிற்காகவும் மட்டும்தான் அதிமுகவில் தற்பொழுது வரை பயணித்து கொண்டு இருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு மட்டும்தான் தற்பொழுது பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தி வருகிறாரே தவிர அதிமுகவை வெற்றியடைய வேண்டும் என்ற அவருக்கு எந்த ஒரு யூகமும், குறிப்பாக கூட்டணியான பாஜகவிற்கும் தேமுதிகவிற்கு மீண்டும் திமுகவின் கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகளில் ஈடுபடாமல் எடப்பாடி இருக்கிறார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். எடப்பாடியை நம்பி பின்னால் சென்றவர்கள் நிச்சயம் தோல்வியில்தான் தழுவார்கள். அதிமுகவில் அடிப்படை உறுப்பினர்களது மனதை காயப்படுத்திய எடப்பாடி களப்பணிகளை தொண்டர்கள் நிச்சயமாக நிறைவேற்ற மாட்டார்கள். அதிமுகவின் மிக முக்கியமான தூண்களை தொண்டர்கள்தான். அவர்களையே மதிக்காத எடப்பாடி எப்படி வெற்றியடைய முடியும்? முதலில் அவரது இடத்தில் வெற்றியடையட்டும், அதற்கு பிறகு மற்ற இடங்களில் வெற்றியடைகிறதா என்பதை பார்க்கலாம் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தனக்கு பதவி ஆசைதான் இருக்கிறது என்று நான் கூறினேன் என்றால் நிச்சயம் எனக்கு ஆளுநர் பதவி எப்பொழுதோ வந்தது. தெலுங்கானா ஆளுநராகவோ புதுச்சேரி ஆளுநராகவோ பாஜகவில் இணைந்து நான் என்றைக்கோ சென்றிருப்பேன். அதிமுக வெற்றியடைய வேண்டும். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆத்மா சாந்தியடைய வேண்டும். திமுக தான் நமது எதிரி என்பதை ஆழ்மனதில் எடப்பாடி பதியப்படுத்தவில்லை. என்னையும் சசிகலாவையும் தான் எதிரியாக பார்க்கிறார். தற்பொழுது செங்கோட்டையனையும் எதிரியாக பார்க்க ஆரம்பித்து விட்டார் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, இன்னும் பதிமூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வெற்றியடையுமா அல்லது சரியான தலைமை யார் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.